நாம் இந்த வீடியோவில் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ஃபினான்ஷியலாக உங்கள்கிட்ட வந்து என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, உங்கள்கிட்ட என்னென்ன சொத்துக்கள் இருக்குது, இதை பற்றின ஒரு கலெக்ஷன். ஸோ இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம், அது போக என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலர் நான் இதில் பேச போகிற இந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இது வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். இதை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் நீங்கள் வந்து இருந்திருக்கலாம். அப்படின்னா வந்து நான் இதில் பேச போகிற இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த போர்ட்ஃபோலியோ பற்றின ஐடியா இருந்திருக்காது. பட் ஆனால் நான் இதில் பேசுகிற ஒரு சில அசட்ஸ் அண்ட் ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் இதில் பேச போகிற மற்ற விஷயங்களையும் நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயமே, எவ்வளவு சீக்கிரமாக வந்து நீங்கள் இந்த ஒரு ஐடியாவோட உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பில்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இதை நீங்கள் நல்லா கொண்டு வர முடியும். நான் அந்த வீடியோவில் பின்னாடி பேச போகிற ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து நீங்கள் நம்ம மூலமாக பண்ண முடியும். மோதிலால் ஓஸ்வால் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் கூட இணைந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்காக அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த QR கோடு மூலமாக நீங்களே ஸ்கேன் பண்ணி அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அது மூலமாக நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ரைட், இப்போது ஒரு போர்ட்ஃபோலியோவில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது, லோன் அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. இந்த லோன் கடன் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப மோசமானது? இப்போது நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவோ ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ நீங்கள் வந்து ஒருவேளை ஒரு லோன் போட்டுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 20 லட்ச ரூபாய் நீங்கள் லோன் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி வச்சுக்குவோம். இதில் உங்களுக்கு பொதுவாக பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா 8%லேருந்து 12% வரைக்கும் பேங்க்கை பொறுத்து வந்து நமக்கு வந்து இந்த லோனில் வந்து பெர் ஆனம் வந்து வட்டி வந்து உங்கள்கிட்ட வாங்குவாங்க. நான் வந்து ஒரு 9% நான் வந்து ஒரு வட்டி போட்டுக்கிறேன். இந்த லோனை நீங்கள் கட்டி முடிக்கிறதுக்கு வந்து அதுக்கான டெனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த லோனை நீங்கள் கட்டி முடிக்கும்போது 43,18,000 சில்லற ரூபாய் நீங்கள் வந்து திரும்ப கட்டியிருப்பீங்க. அதாவது நீங்கள் வாங்கின லோன் 20 லட்ச ரூபாய், ஆனால் நீங்கள் திரும்ப கட்டியிருக்கிறது கிட்டத்தட்ட 43 லட்ச ரூபாய். அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 23 லட்சம் ரூபாய் இந்த பேங்குக்கு வட்டி அப்படிங்கிற பேரில் நீங்கள் திரும்ப கொடுத்துருக்கிறீங்க. பேங்க்லேருந்து வந்து உங்களுடைய காலில் விழாத குறையாக கெஞ்சி லோன் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு லோன் ரெடியாக இருக்குது, லோன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வாங்குகிற பணத்தை விட டபுள் மடங்கு அதிகமாகவே நீங்கள் வந்து அந்த பேங்குக்கு திரும்ப கொடுக்குறீங்க. ஸோ ஒரு 23 லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து உங்களுடைய சம்பாத்தியத்திலேருந்து அப்படி சும்மா எடுத்து பேங்க்கு கொடுத்துருக்கீங்க. இது உங்களுடைய உழைப்பில் எவ்வளோ பெரிய பகுதி, இது உங்களுடைய சம்பாத்தியத்தில் எவ்வளோ பெரிய பகுதி. அதனால தான் வந்து கடன் அப்படிங்கிறது மிக மோசமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்களால் கடன் வாங்கி அதுக்கு மாதம் மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் காசு பேங்க்குக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மாதா மாதம் நீங்கள் சேவ் பண்ணி அந்த அமௌண்ட் வச்சு உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வீடு கட்ட முடியும். அப்போது அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே இந்த போர்ட்ஃபோலியோ பில்டிங் இது என்ன, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபினான்ஷியல் எஜுகேஷன் இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் சரியான விதத்தில் நீங்கள் வளர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு பணமெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். தேவையில்லாமல் யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் கொண்டு போய் பணத்தை சும்மா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் உங்களால் வேறு எதுலேயுமே கூட நிம்மதியாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்து பேங்குக்கு போய்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறனால பெரிய அளவில் மற்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்காது. ஸோ கடனுக்குள்ளே விழாதீங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட அந்த மாதிரி கடன் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வந்து இந்த கடனை எப்படி அடைச்சி முடிக்கிறது, முழுசாக ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து மொத்தமாக அந்த கடனை கொடுத்து முடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசித்து நீங்கள் வந்து அந்த கடத்தை கொஞ்சம் சீக்கிரமாக முடிங்க. அப்போ தான் உங்களால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஸ்மூத்தாக உங்களால் ஆரம்பிக்க முடியும். ஓகே, இப்போ வந்து நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் முதலாவது இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்ட். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய மொத்த மாத வருமானம் இருக்குல்ல, இதில் 3லிருந்து 6 மாத வருமானம், இந்த வருமானத்தை வந்து நீங்கள் உங்களுடைய எமர்ஜென்சி தேவைகளுக்காக நீங்கள் தனியாக வச்சிருக்கிறது. இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா அந்த நேம்லேயே இருக்க மாதிரி உங்களுடைய திடீர் அவசர தேவைகளுக்காக பயன்படுத்துறதுக்காக. ஒரு அதிகமான வருமானம் உள்ள ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாத வருமானத்தை எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஒருவேளை உங்களுடைய வருமானம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் உள்ள சம்பளத்தை கூட நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கிறது நல்லது. இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்கள் கையில் பணமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லிக்விடிட்டி. அதாவது நீங்கள் எந்த ஃபார்மில் அந்த எமர்ஜென்சி ஃபண்டை வச்சுருந்தாலும் உங்களால் எவ்வளவு குயிக்காக வந்து இதை பணமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. முன்னாடியெல்லாம் அந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து இதை கையில் பணமாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப தொழில்நுட்பம் வளராத அந்த காலகட்டங்களில் திடீர்னு உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா உங்கள் கையில் பணம் இருந்தால் தான் நீங்கள் செலவு பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து நமக்கு தொழில்நுட்பம் நிறையவே வளர்ந்துருக்குது. நம்ம எப்போ நினச்சாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இமிடியேட்டாக வந்து நம்ம பேங்க்லேருந்து நம்ம காசாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்டு வந்து லிக்விடிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து இதை உடனடியாக பணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்கணும்.
ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த எமர்ஜென்சி ஃபண்டை கட்டமைச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் திங்க் பண்ண வேண்டியது இன்சூரன்ஸ். எஸ், இன்சூரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டேர்ம் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், இதில் வந்து எது வந்து உங்களுக்கு செட் ஆகுதோ அதை வந்து இங்கே டிசைட் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைவான ஒரு ப்ரீமியம் கட்ட வேண்டியது இருக்கும். லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அதிகமான ஒரு அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கும். ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கே உரிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. நம்ம அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பட் பேசிக்கலி இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த இன்சூரன்ஸை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. இன்சூரன்ஸை இன்சூரன்ஸாக கன்சிடர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கும்போது இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு திரும்ப எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் திங்க் பண்ணாதீங்க. இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதே எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆபத்து, எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்களில் நமக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த இன்சூரன்ஸில் வந்து நம்ம மாதம் மாதம் அந்த பணம் கொடுக்கும்போது நமக்கு வந்து பொதுவாக ரிட்டர்ன் எதுவுமே கிடைக்காது. நம்ம கொடுத்தது கொடுத்தது தான் இல்லையா? நமக்கு ஒரு காருக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம் அப்படின்னா அந்த வருஷம் அந்த பணத்தை கொடுத்தது கொடுத்தது தான், அதை நமக்கு திரும்பலாம் கொடுக்க மாட்டாங்க. பட் ஒரு ஆபத்து ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்மக்கிட்ட இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அதை வந்து அந்த இன்சூரன்ஸ் கவர் பண்ணும். இந்த இன்சூரன்ஸில் வந்து இதையும் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி கன்சிடர் பண்ணி, சார் நீங்கள் இவ்வளோ நாள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா கடைசியில் உங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் திரும்ப கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இன்சூரன்ஸ் பிளான்ஸ் வந்து இப்போது டிசைன் பண்ணுறாங்க. பட் அதிலெல்லாம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நீங்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். உங்களுக்கு எப்போ அந்த பணம் தேவையோ அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த பணம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரியான பிளான்ஸில் அதிகமாக இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா ஓகே, எனக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு அப்படின்னா, இந்த ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இந்த பணம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணி கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸோ அல்லது ஒரு லைஃப் இன்சூரன்ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனலில் நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, உங்களுடைய கடனை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, உங்களுடைய இன்சூரன்ஸை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. இனிமேல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் வரலாம். இந்த மூணையும் நீங்கள் கிளியர் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் வரவே கூடாது. ஸோ எப்போவுமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி அப்படிங்கிறது ஸ்மூத்தானதாக இருக்கும். ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது உங்களுடைய மொத்த வருமானத்தில் உங்களால் வந்து எவ்வளவு அமௌண்ட்டை வந்து உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. அட்லீஸ்ட் 10 to 20% அமௌண்ட்டை நீங்கள் ஏர்லியராகவே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பித்து உங்களோட லைஃப்பில் ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓவர் the time வந்து உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்போ எவ்வளவு அமௌண்ட் வந்து நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க உங்களால் எவ்வளவு மந்த்லி வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா 50-50 பிரிச்சுக்கோங்க, ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரித்து அதில் வந்து ஒரு பகுதியை வந்து பேங்கிங் சைடில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இன்னொரு பகுதியை வந்து ஷேர் மார்க்கெட் சைடில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கண்டிப்பாக 50-50 தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. நீங்கள் ஒருவேளை வந்து கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜை பேங்கிங் சைடில் கொண்டு போகலாம், கொஞ்சம் கம்மியான பர்சன்டேஜை ஷேர் மார்க்கெட் சைடில் கொண்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜை ஷேர் மார்க்கெட் சைடில் கொண்டு வரலாம், கொஞ்சம் கம்மியான பர்சன்டேஜை பேங்கிங் சைடில் கொண்டு போகலாம். எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேங்கிங் சைடில் கொண்டு போகணும், இன்னொரு அமௌண்ட்டை வந்து ஷேர் மார்க்கெட் சைடில் கொண்டு வர்றது நல்லது. ஓகே, நம்ம வந்து இப்போ உங்களோட பேங்கிங் சைடை பற்றி பார்ப்போம். இப்போ பேங்கிங் சைடில் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட் நீங்கள் பண்ணலாம். அந்த ரெக்கரிங் டெபாசிட் அப்படிங்கிறது மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து அவங்க ஒரு சில பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பிளான்ஸில் போய் நீங்கள் ஆர்டின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாலே அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு வருடத்துக்கு எவ்வளவு திரும்ப அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 7% வரைக்கும் உங்களுக்கு வந்து பெர் ஆனம் வந்து பேங்க்கில் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இந்த ஆர்டி மாதிரியே தான் வந்து பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது நீங்கள் மொத்தமாக பணத்தை பேங்க்கில் கொடுக்குறது. ஆர்டி அப்படிங்கிறது மாதம் மாதம் பேங்க்கில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போடுறது. ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது மொத்தமாக பல்காக வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அது போக போஸ்ட் ஆஃபீஸ்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய ஸ்கீம் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த சைடில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7% வரைக்கும் உங்களுக்கு பெர் ஆனம் வந்து ரிட்டர்ன் கொடுப்பாங்க. என்னுடைய ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் 100% வந்து இந்த பேங்க் சைடில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு தப்பு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, உங்களுடைய 100% 100% பணத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட் பக்கம் கொண்டு வரவே கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பேங்க் சைடில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடில் பேங்க் சைடில் உங்களுக்கு எவ்வளவு வட்டி கொடுப்பதாக அவங்க சொல்கிறாங்களோ அந்த பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது மாறவே மாறாது. 7% கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்து பேங்க்கில் சொன்னாங்க அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அதுலேருந்து அது கொஞ்சம் கூட குறையாது, கூடாது. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அதை நீங்கள் ரினியூ பண்ணும்போது வட்டி கூடியிருந்தாலோ குறைஞ்சாலோ அப்போ சொல்லுவாங்க. பட் என்ன அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்களோ அதிலிருந்து மாற மாட்டாங்க. அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து அந்த சைடில் கொடுக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அதில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே நேரத்தில் உங்களுடைய இந்த வருமானத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட் பக்கம் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களால் கண்டிப்பாக பேங்க்கில் கொடுக்கறத விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களால் இதில் எடுக்க முடியும்.
ஸோ ஷேர் மார்க்கெட் சைடில் ஒரு சேஃபஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு வேணுங்க, ஒரு அஷ்யூர்டான ஒரு இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆப்ஷன் வந்து பாண்ட்ஸ். இந்த பாண்டில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாண்ட்ஸில் வந்து உங்களுக்கு அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு பர்சன்டேஜ் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் ரிட்டர்னாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ராமிஸ்லேருந்து பாண்டில் மாற மாட்டாங்க. இந்த பாண்ட் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த பாண்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற பெர்சன்டேஜ்லேருந்து குறையவே குறையாது. ஸோ இதில் வந்து பாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாண்ட்ஸ், கார்ப்பரேட் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. ஸோ கவர்மெண்ட் பாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7% வரைக்கும் உங்களுக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ணுவாங்க. கார்ப்பரேட் பாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 12% வரைக்கும் வந்து உங்களுக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை இந்த பாண்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த பெர்சன்டேஜ், அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு திரும்ப கொடுப்பாங்க. ஒவ்வொரு பாண்டை பொறுத்து மாதா மாதம் அந்த ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாண்டில் வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சைடில் ரொம்ப சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அதை சொல்லலாம். இந்த பாண்ட்ஸுக்கு அடுத்ததாக இதை விட கொஞ்சம் ஹையர் ரிஸ்க், பட் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஏன் கொஞ்சம் சேஃபானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் காசு கொடுக்கல. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்டு மேனேஜர் இருப்பாங்க. இந்த ஃபண்டு மேனேஜர் யூஸ்வலாக அவங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்ச நபர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டு எதுக்காக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில், அந்த தீம் அடிப்படையில் வந்து அவங்க நீங்கள் கொடுக்குற ஃபண்டு, உங்களை மாதிரி பல நபர்கள் ஃபண்டு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் கொடுப்பாங்க. ஸோ அந்த பணத்தை வந்து எடுத்து அந்த கம்பெனிகளில் சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த பணம் வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபண்டு மேனேஜர்ஸ் வந்து அதை கவனிச்சாங்க அப்படின்னா இமிடியேட்டாக வந்து அந்த பணத்தை அவங்க எடுத்து இன்னொரு சேஃபான இடத்துல வேறு கம்பெனியில் அவங்க போட்டுருவாங்க. ஸோ அதனால் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது அடுத்ததாக வந்து நமக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே மியூச்சுவல் ஃபண்டில் தான் நீங்கள் எஸ்ஐபி அப்படிங்கிறதையும் போட முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி ரெண்டுமே ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. நீங்கள் மொத்தமாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பல்காக அமௌண்ட் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் மாதா மாதமும் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு நீங்கள் போடலாம். ஸோ நீங்கள் மாதா மாதம் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் காசு கொடுத்தீங்க அப்படின்னா அதை எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே உங்களுடைய பணம் அப்படிங்கிறது வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்குது. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி வந்த உடனே அதில் விஷயம் என்ன அப்படின்னா, அதில் வந்து எப்படி ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறத வந்து யாருமே கணிக்க முடியாது. ஸோ இப்பவும் கூட நான் இதில் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ஒப்பீனியன் தான். ஸோ உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஒரு 12லேருந்து 15% லாங் டேர்மில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து அதில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 12லேருந்து 15% வரைக்குமான ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமாக இருக்குது. நம்மளுடைய நாட்டினுடைய எக்கனாமிக் க்ரோத் இன்னும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாகவும் ஆகும். ஸோ என்னுடைய ஒரு சில வீடியோக்களில் எஸ்ஐபிஸ் எந்த மாதிரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில எஸ்ஐபிலாம் எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் ஆயிருக்குது அப்படிங்கிறதுலாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கடைசியாக செய்ய முடிஞ்ச ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஷேர் வாங்குறது.
ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஹையர் ரிஸ்க் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த டைரெக்டாக கம்பெனியில் ஷேர் வாங்குறது தான். நீங்கள் ஒரு சரியான கம்பெனியில் நீங்கள் ஷேர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து வேகமாக வளர்ச்சி அடையும் போது உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் மிக வேகமாக வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிஸ்க் அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறனால டைரெக்டாக ஷேர் வாங்குறது இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஷேர் வாங்குறது அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியது. ஷேர் மார்க்கெட் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, சும்மா யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு வந்து அந்த ஷேர் இந்த ஷேர் அப்படின்னு சொல்லி வாங்காதீங்க. இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அந்த கம்பெனியை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணணும். நல்லா ஸ்டடி பண்ணணும். அந்த கம்பெனியினுடைய ப்ராடக்ட் என்ன, அவங்க வந்து என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி எப்படி ஃபங்க்ஷன் ஆகிருக்காங்க, இதுக்கு பின்னால் எப்படி ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு பிளான் வச்சுருக்கிறாங்க, அங்கே இருக்கிற லீடர்ஷிப் டீம் எப்படிப்பட்டது, அவங்க திறமையானவங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஷேரில் கொண்டு போய் காசு போடணும். அதுதான் முறை. சும்மா யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை இதையும் நீங்கள் வாங்கி போடாதீங்க. அப்படி போடும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களால் வந்து இந்த கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் ஆகிட்டு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கம்பெனி எந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் அந்த ஷேரை விற்றுட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தெரியணும். ஒருவேளை அந்த கம்பெனி டவுனில் போகும்போது நீங்கள் அந்த நேரத்தில் அந்த ஷேரை விற்றுட்டு நீங்கள் வெளியே வரல அப்படின்னா நீங்கள் போட்ட பணத்தை எல்லாத்தையுமே வந்து மிக அதிகமாக இழக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் சும்மா கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷேர் அங்கேயும் இங்கேயுமா வாங்கி போட்டிருப்பாங்க, அது என்ன கம்பெனி, அது எப்படி பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்களால ட்ராக் பண்ணவே முடியாது. ஸோ இது ரொம்ப ஆபத்தானது. உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் சரியான கம்பெனிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஷேர் வாங்குனீங்க அப்படின்னா பொதுவாக வந்து உங்களுக்கு அந்த பணம் நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கும். அதில் வந்து நீங்கள் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக குறைவு. அடுத்ததாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் சேஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு அசெட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு. ஸோ கோல்டு அப்படிங்கிறது எப்போவுமே நல்ல ஒரு asset. Gold is a gold is a gold is a gold, அவ்வளோதான். ஸோ இந்த அளவுக்கு தங்கத்தினுடைய விலை கூடுமா அப்படின்னு சொல்லி நம்ம பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ தங்கத்தினுடைய விலை கூடி தான் இருக்குது. இன்னும் கூடுமா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்தாலும் கூட அது தங்கம் அப்படிங்கிறது எப்போவுமே விலை கூடி தான் வந்திருக்குது. அப்படிங்கிறனால தங்கமும் வந்து நல்ல ஒரு முதலீட்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் அதுவும் ஒரு சேஃபஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடும். பட் அதே நேரத்தில் தங்கம் வாங்கும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, அது எல்லாத்தையுமே வந்து நகையாக வாங்காதீங்க. கண்டிப்பாக நகை போடுறது எல்லாருக்கும் பிடிக்கும், நம்ம கொஞ்சம் நகைகள் வச்சிருக்கலாம், தப்பு இல்லை. பட் எல்லா பணத்தையும் வந்து தங்கமாக மாற்றும் போது நீங்கள் வந்து அதை நகையாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதில் வந்து செய்கூலி, சேதாரம், அது இதுன்னு சொல்லி நீங்கள் வாங்குகிற தங்கத்துக்கு வந்து அதிகமான பணம் கொடுத்து நீங்கள் அந்த தங்கத்தை வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் விற்கும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குதோ அதுக்கு வந்து அப்படியே நீங்கள் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க, அது எதுன்னு சொல்லி என்னத்தையாவது போட்டு குறைச்சிருவாங்க. ஸோ தங்கம் வாங்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கோல்டு காயினாக நீங்கள் வாங்குங்க, அது ரொம்ப சேஃபானது. ஸோ கோல்டு காயினாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சில டேக்ஸ் எல்லாம் கிடையாது, இந்த செய்கூலி சேதாரம் இந்த ஐட்டங்கள் இல்லை. அதனால் வந்து நீங்கள் அந்த கோல்டுக்கு வந்து என்ன ப்ரைஸ் இருக்குதோ அதே ப்ரைஸ் நீங்கள் கொடுத்து வாங்குறீங்க. அண்ட் அதை நீங்கள் திரும்ப விற்கும் போதும் நீங்கள் வந்து அதோடைய வேல்யூ என்னவோ அதே வேல்யூக்கு உங்களால் திரும்ப விற்க முடியும். ஆனால் அந்த மாதிரி கோல்டை வந்து வாங்கி வைக்கிறது வந்து சேஃபாக இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டுனோட ப்ரைஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு பீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தினுடைய ப்ரைஸை வந்து ட்ராக் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் அமௌண்ட் போடும்போது தங்கத்தினுடைய ப்ரைஸ் ஏறிச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய விலையும் ஏறும். ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப கவனமாக ஒரு சரியான இடத்துல ஒரு வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் ஒரு லேண்டு வாங்கி நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா அந்த இடம் வந்து ஒரு 10 வருஷத்தில் மிக வேகமாக வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னா அந்த லேண்டினுடைய வேல்யூ அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமாகும். 5 மடங்கு 10 மடங்கு அந்த மாதிரிலாம் கூட லேண்டினுடைய வேல்யூ வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பல பேர் வந்து விரும்புகிறாங்க. பட் அதே நேரத்தில் நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த லேண்ட் லீகல் படி எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற லீகல் ஒப்பீனியன் எல்லாம் கரெக்டாக பார்த்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதா, வில்லங்கமெல்லாம் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் வீடு வாங்கும்போதும் இதே விஷயந்தான். நமக்கு வந்து வீட்டில் நமக்கு அதிகமான ஒரு பணம் வந்து நம்ம கொடுத்து வாங்குகிறோம். அதனால் இந்த வில்லங்கம் எல்லாம் பார்த்து கரெக்டாக வாங்குங்க. நீங்கள் சரியான ஒரு இடத்துல நீங்கள் அதை வாங்குனீங்க அப்படின்னா இந்த வீடு அப்படிங்கிறது நல்ல ஒரு அசட்டாக வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு இதெல்லாம் வந்து நீங்கள் வாடகைக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வருமானமும் வந்துகிட்டு இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குற சின்ன ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, இதில் வந்து வீடா லேண்டா அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் பியூராக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் இதை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லேண்டு ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வீடு வாங்கும்போது வீடில் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. லேண்டினுடைய வேல்யூ வந்து கூடும், ஆனால் வீட்டினுடைய வேல்யூ வந்து குறையும். நீங்கள் 20 லட்ச ரூபாய்க்கு கட்டின ஒரு வீட்டை ஒரு 10 வருஷம் கழித்து அதே 20 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விற்க முடியாது. அந்த வீட்டுக்குள்ள விலையை சொல்கிறேன், லேண்டுக்குள்ள விலை இல்லை. அந்த வீட்டுக்கு வந்து 20 லட்ச ரூபாய் அதே விலை போட மாட்டாங்க. ஏன்னா வீடு பழசாயிரும், அதனால வீட்டுக்கு வந்து விலை குறைஞ்சிரும். ஸோ டு சம்மரைஸ், கடன் இல்லாமல் இருங்க, எமர்ஜென்சி ஃபண்டு மெயின்டைன் பண்ணுங்கள், இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சைடு வரணும். இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி வரும்பொழுது நீங்கள் 100% வந்து பேங்க் சைடில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் சேஃபாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அதில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ரிட்டர்ன் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் சைடு வாங்க. நீங்கள் மொத்தமாக வந்து ஷேர் மார்க்கெட் சைடில் உங்களோட பணத்தை போடாதீங்க, ஒரு பகுதியை மட்டும் ஷேர் மார்க்கெட் சைடில் போடுங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது சேஃப்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் ஒரு சில விஷயங்களை உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபினான்ஷியல் ப்ரொஃபைல் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட் சைடில் உங்களுக்கு என்ன விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ நீங்களும் டேரெக்டாக ஆரம்பிக்கலாம், என்னை தொடர்பு கொள்வது மூலமாகவும் ஆரம்பிக்கலாம். டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோவில் உங்களோட சந்தேகங்களை வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.